முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜியின் சகோதரரும் தற்போதைய அமலாக்கத்துறையின் விசாரணையில் முக்கியமான நபருமான AshokKumar மருத்துவ சிகிச்சைக்காக அமெரிக்கா செல்ல அனுமதி கோரி சென்னை உயர்நீதிமன்றத்தில் மேல்முறையீடு மனு தாக்கல் செய்துள்ளார். இதய சம்பந்தப்பட்ட சிக்கலுக்காக அமெரிக்காவில் சிகிச்சை பெற வேண்டும் என அவர் கோரிக்கை வைத்திருந்தார். ஆனால் அவருடைய இந்த மனுவை ஏற்காமல் முதல்நிலை நீதிமன்றம் சமீபத்தில் இந்த மனுவை தள்ளுபடி செய்திருந்தது. அதன் எதிரொலியாகவே இந்த மேல்முறையீடு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இந்த மனு சென்னை உயர்நீதிமன்றத்தின் நீதிபதிகள் எம் எஸ் ரமேஷ் மற்றும் வி லட்சுமி நாராயணன் அமர்வில் விசாரணைக்கு வந்தது. அமலாக்கத்துறையின் சார்பில் ஆஜரான அரசு வழக்கறிஞர் அசோக் குமாருக்கு கடந்த காலங்களில் ஒன்பது முறை சம்மன் அனுப்பப்பட்டதாகவும் அவர் ஒருமுறை கூட ஆஜராகவில்லை என்று விசாரணைக்கு தேவையான ஒத்துழைப்பை வழங்கவில்லை என்றும் நீதிமன்றத்தில் வலியுறுத்தினார். மேலும் AshokKumar அமெரிக்கா செல்லும் நோக்கம் சந்தேகத்துக்கு இடமானது என்றும் அவர் மேற்கொள்ளப் போகும் சிகிச்சையை இந்தியாவிலேயே பெற இயலும் என்றும் கூறினார். இது தொடர்பாக நீதிபதிகள் அசோக்குமாரின் சிகிச்சைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட மருத்துவமனை அமெரிக்காவில் உள்ளதா, அங்கு அவர் தங்கப்போகும் இடம் எது, விமான டிக்கெட் எப்போது போன்ற கேள்விகளை எழுப்பினர். அதற்கு அமலாக்கத்துறை அவரின் முடக்கப்பட்ட சொத்துக்கள் அமெரிக்காவில் எதுவும் இல்லை என பதிலளித்தது. இந்த சூழ்நிலையில் நீதிபதிகள் அமெரிக்கா செல்லும் நோக்கத்திற்கான முழுமையான ஆதாரங்கள், மருத்துவமனையின் பெயர், விமான டிக்கெட், தங்குமிடம் மற்றும் மற்ற அனைத்து தொடர்புடைய ஆவணங்களை தாக்கல் செய்யும் வகையில் உத்தரவு பிறப்பித்துள்ளனர். இந்த ஆவணங்களின் அடிப்படையில் உண்மைத்தன்மையை சோதிக்கவும் அமலாக்கத்துறைக்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் வழக்கு விசாரணை ஜூலை இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. இதுவரையிலும் வழக்கின் மீதான எதிர்பார்ப்பு மேலும் உயர்ந்துள்ளது. ஒரு பக்கம் சுகாதார சிக்கல் என்ற மனிதாபிமான கோணமும், மறுபக்கம் சட்டத்தை மீற முடியாது எனும் அரசு தரப்பின் வலிமையான நிலைப்பாடும் இவ்வழக்கில் நேருக்கு நேர் மோதுகின்றன. ஒருவேளை அமெரிக்கா விசா கிடைத்தாலும் அங்கு இறங்கியதுமே இந்தியன் எம்பசி அசோக்கின் பாஸ்போர்ட்டை பிடுங்கி விடுவார்கள், பிறகு விசா காலம் முடிந்ததும் ஒப்படைத்து விடுவார்கள் என்ற தகவலும் கிடைத்துள்ளது. ஆனால் AshokKumar இனி ஒரு நாளும் தப்பவே முடியாது என்பது மட்டும் உண்மை.